அன்றே சொன்னது வலைப்பேச்சுன்ற போல அன்றே சொன்னார் பிஸ்மின்னு நம்ம சொல்லலாம். விஜய் அவர்கள் salem போற அந்த நாள் வந்து எப்படி இருக்கும்?
அவர்தான் அடுத்த முதல்வருங்கிற அளவுக்கு இன்றைக்கு வந்து ஒரு பிம்பம் உருவாவதற்கு காரணமே அந்த செல்வாக்கு தான். தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் நம்ம வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி விஜய்க்கு வந்து மீண்டும் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துவோம் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தவறானது, ரொம்ப ரொம்ப அநாகரிகமானது.
இன்னும் விஜய்க்கு அந்த நெருக்கடிகளை வந்து கொடுத்துட்டே இருக்காங்களா சார்?
கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் பல்வேறு தரப்பினர், பல்வேறு கட்சிகள், பல்வேறு ஊடகங்கள் நடத்திய சர்வே முடிவுகளின் அடிப்படையிலும் விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட 25-30% வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்துடுச்சு. இப்போ விஜய் வந்து ஏன் வார இறுதி நாட்களை தன்னுடைய பிரச்சாரத்துக்கு தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, வார நாட்களில் போனால் இந்த மாதிரி பெரிய கூட்டம் இருக்கும்.
ம்
ஏன்னா அதனால் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, கல்லூரிக்கு போகிறவங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க.
ம் ம்
அவர்களுடைய அதிருப்திக்கும் கோபத்துக்கும் நம்ம ஆளாகக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓகே.
அதுதான் விஜயினுடைய முதல் டார்கெட். விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை யாரு சொன்னாலும் எடுத்துக்குவார். விஜய் குறித்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய விமர்சனங்களை பண்ணியிருக்கேன். என்ன மாதிரி விஜய் விமர்சனம் பண்ண ஆளே கிடையாது. நான் வைத்த விமர்சனங்களை எல்லாம் விஜய் பார்த்தீங்கன்னா கேரி பண்ணியிருக்காரு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இங்கே நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைபேச்சு ஜே bismi சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அன்றே சொன்னது வலைப்பேச்சுன்ற போல அன்றே சொன்னார் பிஸ்மின்னு நம்ம சொல்லலாம். விஜய் அவர்கள் வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு வந்து மக்களை வந்து மீண்டும் வந்து சந்திக்க மாட்டான்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ நான் உங்ககிட்ட நேர்காணல் எடுக்கும்போது சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக விஜய் வந்து மீண்டும் வருவார், மக்களை வந்து சந்திப்பார்னு சொல்லியிருந்தீங்க. அந்த டிசம்பர் 4ஆம் தேதி வந்து மீண்டும் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான அந்த பர்மிஷன் வந்து அதை கேட்டிருக்காங்க. இந்த salem த்தில் வந்து இந்த மீட்டிங் வந்து நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ அந்த thamizhaga vetri kazhagam த்தோட அந்த 2.0 நம்ம எதிர்பார்க்கலாமா இதுக்கப்புறம்?
நிச்சயமா நம்ம ஏற்கனவே சொன்னது, நீங்களே சொன்ன மாதிரி விஜய் வந்து சீக்கிரமே மக்களை சந்திக்க போவார். அதே நேரம் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை எல்லாம் திருத்திட்டு மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடக்காத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு மக்களை சந்திப்பார் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம்
அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, ஏற்கனவே போன சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது பொதுமக்கள் அதிகம் கூடுகிற, இந்த வணிக நிறுவனங்கள் அதிகம் இருக்கிற ஒரு கடை வீதியில் மக்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்க ஏற்கனவே போட்ட பிளான். அதுதான் கரூரில் வந்து ஒரு துயர சம்பவம் நடைபெறுவதற்கு காரணமாக அமைஞ்சது. ஸோ இந்த முறை என்னன்னா அந்த மாதிரி யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமான அல்லது ஊரில் இருக்கிற ஒரு காலி மைதானத்தில் ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு மக்களை சந்திப்பார், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய அனுமானத்தை சொன்னால் கிட்டத்தட்ட அந்த முயற்சியை தான் அவங்க இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ salem த்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்கு அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா என்ன விமர்சனம் அப்படின்னா, இவர் கேட்டாங்க salem த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மைதானம் தான் இருக்குது, அதை தான் இவங்க கேட்குறாங்க போல இருக்குது.
ம் ம்
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மைதானமே ரொம்ப சின்னது, அதில் நீங்கள் நடத்துனீங்கன்னா மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடக்குங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அங்கே வந்து அந்த கூட்டம் நடைபெறாமல் இருப்பதற்கான வேலைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்த அனுமதி மறுப்பு, பல்வேறு விளக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு போல இருக்குது.
ஓகே.
பட் ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா ஏற்கனவே பண்ணின மாதிரி கடை வீதிகளில் அந்த கூட்டத்தை கண்டிப்பாக நடத்த முடியாது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு மைதானத்தில் தான் நடத்தி ஆகணும். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான பகுதியாக இவங்க வந்து கொண்டு வரணும். ஸோ அதை தவிர வேறு விஜய்க்கும் வேறு வழி இல்லை. இதை காவல்துறையும் புரிஞ்சுக்கிட்டு அவர்கள் சைடிலும் வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அரணாக காவல்துறை இருக்கணும்.
ம் ம் ம்
அது நடந்துச்சுன்னா யாருக்குமே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் நம்ம வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி விஜய்க்கு வந்து மீண்டும் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துவோம் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தவறானது, ரொம்ப ரொம்ப அநாகரிகமானது.
ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து விஜய்க்கு சிக்கலை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சி செய்கிற விஷயம் வந்து மக்களுடைய பாதுகாப்புக்கு வந்து எதிரானது. அதை வந்து இவங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னென்னா விஜய்க்கு வந்து நம்ம எப்படியாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும், அவர் மக்களை சந்திக்காமல் மிரண்டு ஓடுற அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மீண்டும் உயிர் பலி தானே நடக்கும்.
ம் ம்
என்ன அந்த நேரத்தில் நீங்கள் ஓடி போய் நம்ம மருத்துவமனையில் நின்று கண்ணீர் ஊட்டெல்லாம் எந்த பிரயோஜனமுமே இல்லையே.
ம் ம்
ஸோ அதற்கு முன் அந்த மக்களை காக்க வேண்டிய பொறுப்பு வந்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது.
ம் ம் ஆக்சுவலாக இந்த டிசம்பர் 4ஆம் தேதி வந்து இந்த பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து காவல்துறை தரப்புல இருந்து ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அந்த நாட்களில் வந்து இந்த கார்த்திகை தீபம் வருது, அப்புறம் இந்த பாபர் மசூதி இடிப்பு நாள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பர்மிஷன் வந்து தள்ளி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க சார். வேற ஏதாவது நாள் கேளுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் விஜய்க்கு அந்த நெருக்கடிகளை வந்து கொடுத்துட்டே இருக்காங்களா சார்?
கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டோம். நம்ம சொல்கிறது வந்து மிகைப்படுத்தப்பட்டதாக சிலருக்கு தோன்றலாம். ஆனால் நமக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னா, அவர் ஒவ்வொரு ஊராக போனப்ப திரண்ட அந்த மக்கள் கூட்டத்தை வச்சு தானே சொல்கிறோம்.
ம் ம்
அப்போ விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அப்புறம் பல்வேறு தரப்பினர், பல்வேறு கட்சிகள், பல்வேறு ஊடகங்கள் நடத்திய சர்வே முடிவுகளின் அடிப்படையிலும் விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட 25-30% வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்துடுச்சு.
ம் ம்
தமிழ்நாடு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசுக்கே அவங்க வந்து அறிக்கையாக கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது மேலும் விஜய்க்கு வந்து எந்த செல்வாக்கும் வந்துடக்கூடாதுங்கிறது முதல் நோக்கம்.
ம் ம்
அவருக்கு இன்றைக்கு இருக்கிற செல்வாக்கு குறையணும் அப்படின்னா இவர் மக்களை போய் பார்க்காம பனையூர்லேயே உட்காந்துருக்கணும். அப்போ தான் பனையூர் பண்ணையார் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரியே அந்த பாலிடிக்ஸை டீல் பண்ணுறாரு, ஒரு டிஜிட்டல் அரசியல்வாதி அப்படின்னு இவங்கள் கிளப்புன அவதூறுகளை உண்மையாக்க முடியும்.
ம்
அதன் மூலமாக விஜய்க்கு மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்த முடியும்.
ம் ம்
அப்படி ஏற்படுத்தினா விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கை குறைக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தை வந்து திமுக வந்து தொடர்ந்து செய்யும்.
ம் ம்
என்ன காரணம் அப்படின்னா, விஜய் மீது இவங்க பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. விஜய் த்ரிஷாவோட இணைத்து பேசுனது, கீர்த்தி சுரேஷோட இணைத்து பேசுனது உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளை இவங்க விஜய் மீது வைத்தும் மக்கள்கிட்ட அது எடுபடலை.
ஓகே.
அப்போ வேற என்ன வகையில் இவருக்கான செல்வாக்கை குறைக்கிறது அப்படின்னா, மக்களை இவர் சந்திக்காமல் தடை போடுவது, அணை போடுவது. அப்போ இதை வந்து அதிகாரம் கையில் இருக்கிறதுனால திமுகவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டுன்னு அதை செஞ்சிட முடியும்.
ம் ம் ம்.
சும்மா அப்படி காவல்துறை கிட்ட சொல்லி இந்தந்த காரணங்களால் நீங்கள் அனுமதி மறுங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து விஜய் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அரசுக்கு எதிராக காவல்துறைக்கு எதிராக அவங்க அனுமதி மறுத்தா அதை தாண்டி வந்து அந்த விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் கிடையாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடங்க மறு அத்து மீறு, அதுதான் அவங்களுடைய அடிப்படை கொள்கை.
ம் ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசிகாவுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய மைண்ட்லையுமே ரெஜிஸ்டரான விஷயம். அதை வந்து நீங்கள் எரேஸ் பண்ணவே முடியாது.
ம்.
ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போவான், போலீஸ் தடுத்தா போலீஸே தள்ளி விட்டுட்டு போவான். ஒரு கொடிக்கம்பை நடுவான், போலீஸ் தடுத்தா அவங்களே திருப்பி தாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து இவங்க வந்து வளர்த்து வச்சுருக்காங்க. அந்த கட்சியினுடைய அடிப்படை கொள்கையாகவே அது இருக்குது.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அனுமதி மறுக்கிறாங்களா, ஓகே, நம்ம சாத்வீகமாக வந்து முயற்சி பண்ணுவோம், நீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்.
ம்.
அப்போது இதே மாதிரி இவருடைய சுற்றுப்பயணத்துக்கு தமிழ்நாடு அரசு இப்படி முட்டுக்கட்டை போட்டால் அதை எதிர்த்துட்டு இவர் அங்கே போகமாட்டார்.
Okay okay.
இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பல அனுமதிகள் வாங்கி கரூருக்கு போயே இப்படி நடந்துருச்சு. நீங்கள் அனுமதி மறுப்புக்கு எதிராக அனுமதி வாங்காமல் போய் அப்படி ஒன்று நடந்தால் என்ன ஆகும்? அப்போ இதையெல்லாம் மனசில் வைத்து விஜய் வந்து அப்படி வீட்டுக்குள்ளேயே அடங்கி போயிடுவார் அப்படின்னு வந்து திமுக அரசு நினைக்குது.
ம் ம்.
அதை எப்படி விஜய் எதிர்கொள்ள போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆக்சுவலாக salem பர்டிகுலராக இந்த இடத்த சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்? தாவக்கியானவர்கிட்ட கேட்டால் அந்த இடம் வந்து கரூர் செந்தில் பாலாஜியோட ஆதிக்கம் வந்து அங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுன்னு வந்து சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து அது வந்து எடப்பாடியோட தொகுதி, அதனாலே அங்கே விஜய் வந்து போய் ரெண்டு பேரையும் எதிர்க்கிற ஒரு நிலைமை வரும்னு சொல்கிறாங்களே சார்.
இல்லை, அது வந்து ஒரு வகையில் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூங்கிறது கரெக்டு தான்.
ம்.
இன்னொரு காரணமாக நான் நினைக்கிறது என்னன்னா, விஜய் வந்து அந்த மாதிரியெல்லாம் போய் பண்ணுற ஒரு கேரக்டர் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போது மாவட்ட தலைநகரங்களில் மட்டும் இந்த பொதுக்கூட்டம் நடத்துறது அப்படிங்கிறது தான் அவர்கள் எடுத்த முடிவு.
ம் ம்.
ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்கனவே போட்ட திட்டம் கரூர், நாமக்கல், அடுத்து சேலம்ங்கிறது அவங்க ஏற்கனவே போட்டு வைத்த திட்டம் தான்.
ம். ம்.
எப்படி அந்த பிரச்சார வாகனத்தில் போய் பண்ணுற அந்த பிரச்சாரத்துக்கு அவங்க பிளான் பண்ணுது.
ம்.
இப்போ அப்படி இல்லாமல் வேறு வகையான ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது அவங்க ஏற்கனவே போட்ட பிளான் படி அவங்க சேலத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம்.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் நீங்கள் சொல்கிற மாதிரி இது செந்தில் பாலாஜியுடைய கோட்டை, அங்கே போய் அவருக்கு சவால் விடணும், எடப்பாடியுடைய ஊர், அங்கேயே போய் அவருக்கு டஃப் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு வகையில் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியது தான்.
ம். ம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி அந்த தேர்தல் பிரச்சனை எல்லாமே வந்து இந்த வார இறுதி நாட்களில் வந்து நடந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, இந்த வார நாட்கள்லேயே வந்து நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக விஜய்க்கு வர அந்த கூட்டம் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே போகுது. அதை எப்படியாவது கட்டுப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த வார நாட்கள்ல வரதா சொல்றாங்களே சார்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. வார நாட்களில் போய் சந்திக்கணுங்கிற முடிவை எடுத்ததே விஜய் தானே. நீங்கள் எப்பயுமே வாழ்க்கையில் நம் தவறுகளிலிருந்து தான் பாடம் கற்றுக்கணும்.
ஓகே.
இப்போ விஜய் வந்து ஏன் வார இறுதி நாட்களை தன்னுடைய பிரச்சாரத்துக்கு தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, வார நாட்களில் போனால் இந்த மாதிரி பெரிய கூட்டம் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அதனால் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, கல்லூரிக்கு போகிறவங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க.
ம் ம்
அவர்களுடைய அதிருப்திக்கும் கோபத்துக்கும் நம்ம ஆளாகக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓகே.
அதுதான் விஜயினுடைய முதல் டார்கெட்டு. அதுக்கடுத்து வார இறுதி நாட்கள், அந்த விடுமுறை நாட்களில் போகும்போது இப்போ எல்லாருமே ஓய்வாக இருப்பாங்க. நம்மை பார்க்க வருகளுடைய கூட்டம் இன்னொரு மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற இந்த கால்குலேஷனில் தான் அவர் வார இறுதி நாட்களை செலக்ட் பண்ணுது. அது கரூரில் 41 உயிரிழப்புக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு. அப்போ எல்லாரும் என்ன விமர்சனம் வச்சாங்க, நீங்கள் வார நாட்களில் போயிருந்தால் இவ்வளவு கூட்டம் வந்திருக்காது, அவன் அவன் வேலைக்கு போயிருப்பான், பெண்கள் குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனம்.
ஓ. ம் ம்
அப்புறம் யோசனையும் முன்வைக்கப்பட்டது, நீங்கள் இனிமேலாவது வந்து ஒர்க்கிங் டேயில் போங்க, அப்போ தான் அந்த கூட்டம் வந்து கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு வந்து. விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் எடுத்துக்குவார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓ.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம், இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். இது வந்து ஒரு தற்பெருமைக்காக சொல்லலை. விஜய் குறித்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய விமர்சனங்களை பண்ணியிருக்கேன். என்ன மாதிரி விஜய் விமர்சனம் பண்ண ஆளே கிடையாது. நான் வைத்த விமர்சனங்களை எல்லாம் விஜய் பார்த்தீங்கன்னா கேரி பண்ணியிருக்காரு. இது எனக்கு எப்படி தெரியும்னா, அவருக்கு நெருக்கமாக இருக்கிற நண்பர்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் சாரை வந்து நீங்கள் நிறைய விமர்சனம் பண்ணிடுறீங்க, ஆனால் உங்கள் மேலே அவருக்கு எந்த கோபமுமே கிடையாது, உங்கள் மேலே வருத்தமும் கிடையாது, உங்களுடைய விஷயம் நீங்கள் சொல்கிற நல்ல விஷயங்களையெல்லாம் அவர் கேரி பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இவன் வந்து நம்மளை திட்டுறான், இவன் வந்து நம்மளை விமர்சனம் பண்ணுறான், இவன் சொல்கிறத நம்ம கேட்கணுமா அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்கும் தோணும். ஆனால் விஜய் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ம் ம் ம்
இவன் நம்மளை திட்டினாலும் இவன் நம்மளை விமர்சனம் பண்ணாலும் அவன் சொல்கிறது வந்து இந்த விஷயம் நியாயமாக இருக்கே, இதை நம்ம கேரி பண்ணால் என்ன அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். ஸோ அந்த அடிப்படையில் விஜய் அந்த வார இறுதி நாட்களில் போனதால் தான் இவ்வளவு பெரிய உயிர் பலி நடந்தது அப்படிங்கிற அந்த விமர்சனத்தில் இருந்த உண்மையை, நியாயத்தை விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்
அதை கேரி பண்ணி தான் இன்னைக்கு இப்படி ஒரு டிசிஷன் அவர் எடுத்திருக்காரு. அப்போ இந்த வேலை நாட்களில் போகிறது அப்படிங்கிற முடிவு யாராலும் விஜய் மீது திணிக்கப்படலை, விஜயாக எடுத்த முடிவு தான்.
ம்
அது என்ன மாதிரியான ஒரு ஃபீட்பேக்கை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு அவர் வார நாட்களில் போகிறதுனால கடுமையாக மக்கள் பாதிக்கப்படுகிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா அப்போ கண்டிப்பாக செய்தி வரும்ல, விஜய் சேலத்துக்கு போனார், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் ஆஃபீஸ்க்கு போக முடியல, இத்தனை பேர் ஃபேக்ட்ரிக்கு போக முடியல நியூஸ் வந்துச்சுன்னா அதுலேருந்து எப்படி நம்ம சரி பண்ணுறதுங்கிற முடிவை அவர் எடுப்பார்.
ம் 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 ம். இப்போ விஜய் அவர்கள் இந்த salem அந்த வர நாட்கள் இருக்குல்ல சார், அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் இந்த ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பார்த்துட்டு வரீங்க, இந்த அரசியல் வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. விஜய் அவர்கள் salem போகிற அந்த நாள் வந்து எப்படி இருக்கும் சார்?
அதான் எனக்கு தெரிஞ்சு என்ன தோணுது அப்படின்னா, விஜய்க்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது.
அவர்தான் அடுத்த முதல்வருங்கிற அளவுக்கு இன்றைக்கு வந்து ஒரு பிம்பம் உருவாவதற்கு காரணமே அந்த செல்வாக்கு தான். பட் அதே நேரம் விஜய் இப்போது இந்த 4ஆம் தேதி அனுமதி கிடைத்து அவர் salem போனால் அந்த கரூரில் திரண்ட மாதிரியான ஒரு கூட்டம் கூடுவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான்.
ம்
ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே பெருசு எதுனா உயிர் தானே.
ம் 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 ம்
அப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெண்கள் இறந்துருக்காங்க, குழந்தைகள் இறந்துருக்காங்க.
குழந்தைகள்
இந்த முறை இப்போ salem போகும்போது ஒரு வீட்டில் இருக்கிற பெண் வந்து நான் விஜயை பார்க்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய கணவரோ பசங்களோ அனுமதிக்க மாட்டாங்க.
ம் ஓகே.
வேண்டாமா டிவியில் பாரு அப்படின்னு அவங்கள உட்கார வச்சுருவாங்க. அதே மாதிரி ஒரு குழந்தை நான் விஜயை பார்க்கணும், நான் அங்கே போகணும்னு ஆசைப்பட்டால் அவங்க பெற்றோர்கள் அனுமதிக்க மாட்டாங்க.
ம்
இது வந்து உறுதியாக நடக்கும். அதை தாண்டி போகிறாங்க அப்படின்னா அவங்க விஜயினுடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, வெறி பிடித்த நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரசிகர். ம்
அவங்க வேணால் என் உயிரே போனால் பரவாயில்ல அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நார்மலாக விஜயை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவர்கள் விஜயை பார்ப்பதை தவிர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ விஜய் இங்கே வர்றார் அப்படின்னா ஏதாவது ஒரு வீட்டு மாடியில் இருந்தோ மொட்டை மாடியில் இருந்தோ ஒரு பாதுகாப்பான இந்த கூட்ட நெரிசலில் சிக்காமல் நம்ம விஜயை பார்க்கறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, அப்படிப்பட்ட இடத்துல இருந்து அவரை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவை தான் அவங்க எடுப்பாங்க.
ம் பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி.